வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே. வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே.
அன்னையின் அன்பு பக்தர்களுக்கு வணக்கம். கிறிஸ்துவின் சகாய அன்னை விழாவுக்கு நம்மையே நாம் தயார் செய்து கொண்டிருக்கும் இந்த நாளில் அன்னை மரியின் வழியாக Don Bosco பல அற்புதங்களை, புதுமைகளை அடைந்திருக்கின்றார் என்பதை சிந்திக்க இந்நாட்களிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதை குறித்து தான் நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அன்பு நண்பர்களே, இந்த காணொளியின் வழியாக அன்னை மரியாள் என் வாழ்வில் புரிந்த அற்புதங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். தற்பொழுது நான் ஒரு சலேஷனாக இந்த நிறுவனத்தில் இருக்கின்றேனே என்றால் அது முதல் சனிக்கிழமையில் நடந்த ஒரு புதுமை என்று சொல்ல வேண்டும். நான் மறைமாவட்ட குருவாவதற்காக பத்தாம் வகுப்பு வரை படித்து கொண்டிருந்த பொழுது பத்தாம் வகுப்பில்தான் இந்த மாற்றம் நடந்தது. அது ஒரு பெரிய நிகழ்வு. அதை குறித்து இந்த நேரத்திலே நான் சொல்ல காலம் போதாமையால் அது நடந்தது முதல் சனிக்கிழமை, அன்னையினுடைய தேர் பவனிக்கு பிறகு நடந்தது. அப்பொழுதுதான் நான் மறைமாவட்டத்தில் குருவாக கூடாது என்ற ஒரு முடிவை எடுத்தேன். சலீஷ் நிறுவனத்திற்குள் நான் நுழைந்த பொழுது கிறிஸ்துவனுடைய சகாய அன்னையினுடைய பக்தியை என்னிலே ஆழமாக ஊன்றினார்கள். அதற்கு முன்பாகவே குழந்தை பருவத்திலேயே எனது தாய் படிக்காதவர்கள் இருந்தாலும் அவர்கள் மேற்கொண்ட ஒரே ஒரு ஜபம் ஜபமாலை மட்டும்தான். ஒவ்வொரு நாளும் ஜபமாலை ஜபிக்காமல் எனது தாயார் தனது வேலையை தொடங்கியது இல்லை. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே நவசன்யாச மடத்திற்கு கோயம்புத்தூருக்கு சென்றிருந்த பொழுது அங்கு எங்களுக்கு கல்வி பொறுப்பாளராக இருந்த அருட்தந்தை அகஸ்டின் கரியமடம் அவர்கள் கிறிஸ்துவின் சகாய அன்னை தாங்கிய ஒரு உருவத்தை, ஒரு சுரூபத்தை எனக்கு தந்தார்கள். எல்லாருக்கும் கொடுத்தார்கள், எனக்கும் கொடுத்தார்கள். முப்பத்தெட்டு ஆண்டுகளாக இந்த சுரூபத்தை நான் வைத்திருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே நான் நவசன்யாச மடத்தில் இருக்கும் பொழுது தந்தை அவர்களால் கொடுக்கப்பட்ட இந்த ஜ சுரூபம். இதனுடைய மகிமை என்னவென்றால் நண்பர்களே, எவ்வப்பொழுதெல்லாம் எனக்கு சில தேவைகள், ஏக்கங்கள், சிக்கல்கள் இருக்கின்றனவோ அவ்வப்பொழுதெல்லாம் இந்த அன்னை மரியிடம் நான் வேண்டுவது உண்டு. அத்தோடு மட்டுமல்ல, இதற்கு அடியிலே பெரிய ஓட்டை இருக்கின்றது. அந்த ஓட்டையிலே எனது தேவைகளையெல்லாம் எழுதி உள்ளே சொருவி வைத்து விடுவேன். நீங்கள் இப்பொழுது பார்த்தால் கூட அதிலே சிலது ஒட்டி கொண்டு இருக்கு நண்பர்களே. இதன் வழியாக நான் அடைந்த புதுமைகள் ஏராளம். இரண்டு மட்டை மட்டும் இந்த நேரத்தில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன்.
நான் ஒரு நிறுவனத்தினுடைய பொருளாளராக இருந்த பொழுது அந்த நிறுவனத்திற்கு தார் சாலை அமைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. அப்பொழுது எங்களிடம் போதிய பொருளாதாரம் இல்லை. அந்த சாலையை அமைப்பதற்கு தேவையான செலவு அன்று ஏழு லட்சம் ரூபாய். எங்களிடம் இருந்தது இரண்டு லட்சம் ரூபாய் மட்டும்தான். நிர்வாக குழு கூட்டத்திலே முடிவு செய்து எந்த பொறியாளரிடம் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் முடிவு செய்து விட்டோம். அடுத்த நாள் அந்த பொறியாளரை அழைத்தேன். இந்த சுரூபம் எங்கு சென்றாலும் எனது மேசையின் மீது இருக்கும். அந்த நபரை அழைத்து அமர வைத்து நான் சொன்னேன், அண்ணா நீங்கள் தான் சாலை போடணும், தார் சாலை போடணும். சரிங்க சாமி போட்டுடலாம் என்று சொன்னார். நீங்கள் ஏழு லட்ச ரூபா எஸ்டிமேட் சொல்லியிருக்கிறீங்க, ஆனால் என்கிட்ட இருக்கிறது ரெண்டு லட்சம்தான். கிறிஸ்துவன் சகாயம் என்ன சொல்கிறாங்க, உங்ககிட்ட தான் அந்த வேலையை கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் வேலையை ஆரம்பிங்க, ரெண்டு லட்சம் தான் எங்களால் தர முடியும் என்று சொன்னேன். நண்பர்களே, உடனடியாக அந்த நபர், சரிங்க ஃபாதர், நீங்கள் சொல்லிட்டா கட்டாயம் நான் செய்கிறேன் என்று சொல்லி அந்த தார் சாலையை அமைத்தார்கள். ஒவ்வொரு முறையும் அந்த தார் சாலையை பார்க்கும் பொழுது சிறுசுளின் சகாய அன்னை எனது வழியாக நிறுவனத்திற்கு செய்த ஒரு புதுமையாக அதை நான் நினைக்கின்றேன். இரண்டாவதாக இன்னொரு நிகழ்ச்சி நடந்தது நண்பர்களே. நான் குருவான பிறகு பணியாளர்களுக்கு மாத சம்பளம் வழங்கக்கூடிய நிலைக்கு வந்த பிறகு எனக்கு முன்னால் இருந்த பொருளாளர் என்னிடம் சொன்னார், என்ன நடந்தாலும் சிலுவை மாதத்தினுடைய கடைசி நாளிலே நமது பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்கிவிட வேண்டும் என்று சொன்னார். முடிந்த அளவு இதுவரை அதை நான் கடைபிடித்து வருகின்றேன். நான் அந்த நிறுவனத்தில் இருந்த பொழுது அன்றைக்கு பணம் இல்லை. மாதத்தினுடைய கடைசி நாள் சனிக்கிழமை, பணம் இல்லை. நாற்பதாயிரம் ரூபாய் தேவைப்பட்டது நண்பர்களே. அப்பொழுது காலம் சென்ற பிரதர் எக்ஸ்பெடிட் லோபோ அவர்களும் என்னோடு இருந்தார்கள். விடுதியினுடைய காப்பாளராக அவர் இருந்தார்கள். பணம் இல்லையே, என்ன செய்வது, இன்று மாதத்தினுடைய கடைசி நாள், அடுத்த திங்கட்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை தான் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும் என்ற ஒரு ஏக்கத்தில் இருந்த பொழுது மாலை நான்கு அல்லது நான்கரை மணி இருக்கும். பிரதர் லோபோ அவர்கள் ஒரு கத்தையாக பணம் கொண்டு வந்தார். கொண்டு வந்து என்னிடம் கொடுத்து, இந்தா சிலுவை வச்சுக்கா, நாற்பத்தையாயிரம் ரூபா இருக்குது, பசங்க ஃபீஸ் கட்டினாங்க, பேங்க் க்ளோஸ் பண்ணிட்டானா, இப்போ கொண்டு போய் நான் ரூமில் வச்சுருந்தா ஏதாவது ஆகி போயிடும், நீ வச்சுக்கா என்று சொன்னார். திங்கக்கிழமை எனக்கு கொடுப்பா அப்படின்னார். முதல்ல பணத்தை கொடுங்க பிரதர், திங்கக்கிழமை கொடுக்குறோமா கொடுக்கலையான்றது அப்புறம் பேசிக்கலாம் என்று சொல்லி அன்று உடனடியாக பணியாளர்களை அழைத்து அவர்களுக்கு அந்த மாதத்தினுடைய சம்பளத்தை கொடுக்கக்கூடிய அருளை அன்னை மரியாள் எனக்கு கொடுத்தார்கள். நண்பர்களே, இன்றும் நான் உண்மையிலே சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நல்ல சலீஷனாக இருக்கின்றன என்றால் அதற்கு உறுதுணையாக இருப்பது அன்னை மரியாள் வழியாக நான் பெற்ற எண்ணற்ற புதுமைகள் இரண்டை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்னை மரியாள் தொன்போஸ்கோ வழியாக எண்ணற்ற புதுமைகளை புரிந்தார்கள்.
Don Bosco தனது மாணவர்களுக்கும் நமக்கும் சொன்னதுதான், அன்னை மரியாளின் மீது பற்று வையுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். அற்புதங்கள் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கின்றன, பலருடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கின்றன. அன்று டொன்போஸ்கோவுக்கு மட்டும் நடக்கவில்லை, நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நடக்கின்றன. அன்னை மரியாள் மீது பற்று வைப்போம். எனது பக்தி மூட பக்தியாக இருந்தாலும் இந்த சுரூபத்திற்கு அடியில் இருக்கின்ற எனது விண்ணப்பங்கள் ஒரு நாளும் நிறைவேறாமல் இருந்ததில்லை. அன்னை மரியாள் மீது பற்று வைப்போம், அவள் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை புரிவார்கள்.
வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே.